அனைவருக்கும் வணக்கம். T N P S C exams எழுதுகிறாங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பதிவு. ஸோ நான் இப்போ இந்த பதிவில் புகழ்பெற்ற நூல்கள் மற்றும் நூல் ஆசிரியர்கள், ஸோ பாடல் யார் எழுதுனது, அந்த பாடல் என்ன அப்படிங்கிற தலைப்பை நான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ பத்து பாட்டு, முதல்ல பத்து பாட்டு அப்படிங்கன்னா பத்து பாடல்களை கொண்டது தான் நம்ம பத்து பாட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ முதல்ல ஃபஸ்ட்டு திருமுருகாற்றுப்படை. இந்த திருமுருகாற்றுப்படையை எழுதியவர் நக்கீரர். திருமுருகாற்றுப்படையை எழுதியவர் நக்கீரர். நெக்ஸ்ட்டு பொருணராற்றுப்படை. பொருணராற்றுப்படையை எழுதியவர் முடத்தாம கண்ணியார். முடத்தாம கண்ணியார். அடுத்து பெரும்பானூற்றுப்படை. பெரும்பானூற்றுப்படையை எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். நெக்ஸ்ட்டு சிறுபானூற்றுப்படை. சிறுபானூற்றுப்படையை எழுதியவர் நல்லூர் நத்தத்தனார். நல்லூர் நத்தத்தனார். நெக்ஸ்ட்டு அடுத்தது மலைப்படுகடாம்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனை எழுதியவர் பெருங்கௌசிகனார். பெருங்கௌசிகனார். நெக்ஸ்ட்டு முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு என்ற பாடலை எழுதியவர் நப்பூதனார். அடுத்து குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டு என்னும் பாடலை எழுதியவர் கபிலர். அடுத்து பட்டினப்பாலை. பட்டினப்பாலை என்னும் பாடலை எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். நெக்ஸ்ட்டு நெடுநல்வாடை. நெடுநல்வாடை என்னும் பாடலை எழுதியவர் நக்கீரர். லாஸ்ட்டாக மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி என்னும் பாடலை எழுதியவர் மாங்குடி மருதனார். உங்களுக்கு T N P S C இலக்கணத்தில் எந்த ஹெட்டிங்கில் உங்களுக்கு தலைப்பில் வேணும், உங்களுக்கு புரியலை அப்படின்னு சொன்னால் கூட நான் நடத்துகிறேன் டெய்லி. ஸோ நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அப்படி இல்லாட்டி இலக்கணம் எப்படி பிழை இல்லாமல் பேசுகிறது, எழுதுறது, எங்களுக்கு கிராமர் வேணும், அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் போடுங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம்.